வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா பிறந்தநாள் விழா வடகரையில் அன்னதானம். அதிமுக முன்னாள் பொதுச் செயலாளரும் முன்னாள் முதல்வருமான மறைந்த ஜெயலலிதா அவர்களின் 77வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான மாதவரம் வி. மூர்த்தி ஆலோசனையின் பேரில் புழல் ஒன்றிய அதிமுக இளைஞரணி செயலாளர் வடகரை நரேஷ் நிகழ்ச்சி ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் புழல் ஒன்றிய கழக செயலாளர் சுப்பிரமணி கலந்து கொண்டு புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார். அதனைத் தொடர்ந்து மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்த பின் 500க்கும் மேற்பட்ட ஏழை எளியவருக்கு இனிப்புகள் கொடுத்து சுவையான கறி விருந்தை வழங்கினார். இதில் புழல் ஒன்றிய கழக இணை செயலாளர் காஞ்சனா நரேஷ், ஸ்ரீதர், வினோத், செந்தில், கண்ணன், ஞானவேல், திருமால், டில்லி, கோட்டீஸ்வரன் உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். முன்னதாக வடகரை அங்கன்வாடி மைய குழந்தைகளுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது.